இன்றைய வசனம் யோபு பதினான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். அவன் ஆத்துமா அவனுக்குள் இருக்கும் மட்டும் அதற்கு துக்கம் உண்டு. பிரியமானவர்களே, வாழ்க்கையில் பெரும்பாலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வருத்தப்படவும் மனம் வருந்தவும் ஏதாவது வாழ்க்கை பாதையில் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு வியாதி குணமாகி இன்னொரு வியாதி உடலில் வருவது போல மனித வாழ்க்கையில் பெரும்பாலும் ஒரு பிரச்சனை மறைந்தால் வேறொரு பிரச்சனை வேறொரு வழியில் வருகின்றது. சிலருக்கு திருமணம் அமையாமல் நீண்ட காலம் கவலையோடு இருப்பார்கள். ஆனால் திருமணமாகிவிட்டாலோ நிரந்தர கவலையில் இருப்பார்கள். ஆம், இந்த பூமியின் நிலைமை இதுதான். மன வருத்தங்களை தருகின்ற சூழ்நிலைகள்தான் மாறும். ஆனால் மன வருத்தங்கள் ஏதோ ஒரு வழியில் மாறாத நிஜங்களாகி விடுகின்றன. நாம் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்கு பிரியமாக வாழ்கின்ற வாழ்க்கை முறைக்கு வந்தாலும் இந்த நிலைமை தொடர வாய்ப்பு உண்டு. ஆம், மனவேதனைக்குரிய நிகழ்வுகள் ஒரு காலகட்டத்தோடு முற்றிலும் முற்று பெற்று விடுவதில்லை. ஆனால் கர்த்தர் நமக்கு போதுமானவர். அவருடைய கிருபை நமக்கு போதுமானது. பிரச்சனைகளும் சோதனைகளும் வேறு வேறு வடிவங்களில் வந்தாலும் கர்த்தருடைய சமூகமும் சமாதானமும் நமக்கு சந்தோஷத்தை தரவல்லது. கஷ்ட சூழல்கள் வேறு வேறு வடிவங்களில் வந்தாலும் தேவ கிருபை மாறாமல் நம்மை எல்லா சூழல்களிலும் தாங்கும். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.